Hi hello friends, welcome to MM sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சில ஆஃபர் சாரீஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே இந்த வீடியோவில் வர எல்லா சாருமே டூ ஃபிஃப்டி மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போகிறோம். ஃப்ரீ ஷிப்பிங் அப்படிங்கிறது தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி மட்டும்தான். அதர் ஸ்டேட்னா எக்ஸ்ட்ரா ஆகும். நான் அகைன் அகைன் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்னா நம்மக்கிட்ட எப்போவுமே எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் ஆகும். ரொம்பலாம் சார்ஜ் பண்ண மாட்டோம், ரொம்ப கம்மியான அமௌண்ட் தான் சார்ஜ் பண்ணுவோம். ஸோ பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே டூ ஃபிஃப்டி மட்டும்தான் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். பியூட்டிஃபுல்லான சாரீ, நல்ல ஒரு மோஸ் கிரேப்பில் சாரீ நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் வரக்கூடிய எல்லா சாரியுமே டூ ஃபிஃப்டி மட்டும்தான். அண்ட் இந்த சாரீலாம் நம்ம எக்ஸ்சேஞ்சோ ரிட்டர்னோ கிடையாது. உங்களுக்கு ஓகேனா புக் பண்ணிக்கோங்க. சாரீ கண்டிப்பாக டேமேஜாக இருக்காது. முந்நூற்றி எழுபத்தி ஆறு சாரீ நம்பர், முந்நூற்றி எழுபத்தி ஏழு சாரீ நம்பர். இது வந்து ஒரு நல்ல ஒரு சில்க் டைப் மாதிரி இருக்கும். சாரோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் பார்டரில் பிஸ்ஸு இருக்கும். இதோட பல்லு இதுதான், சாரிக்கு வரக்கூடிய பல்லு சில்க் டைப்பில் இருக்குது சாரீ. இது வந்து ப்ளவுஸ், சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸு. சூப்பரான சாரீங்க, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சாரீ நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Saree number three seventy seven. சாரோட பார்டர் இந்த மாதிரி இருக்கும். முந்நூற்றி எழுபத்தி ஏழு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ப்ளைன் சாரீ தான். விசித்ரா மெட்டீரியல் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். Three seventy eight saree number. Plain saree, saree மட்டும் வித்து ஜாலரோடு வந்துடுது. டூ ஃபிஃப்டி மட்டும்தான் உங்களுக்கு. ஃபைவ் அண்ட் ஆஃப் மீட்டர்ஸ் தான் இருக்கும், அஞ்சரை மீட்டர் மட்டும்தான் இருக்கும். த்ரீ செவன்ட்டி எயிட், முந்நூற்றி எழுபத்தி எட்டு சாரி நம்பர். முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது பார்த்திங்கன்னா இதுவும் விசித்ரா ஃபேப்ரிக் தான், நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலரில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ஜாலர் வச்சு கொடுத்துருக்காங்க. பிளைன் சாரி வித்தவுட் ப்ளவுஸ். இதெல்லாம் முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது சாரி நம்பர். நீங்கள் கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸ் மேட்ச் பண்ணிங்கன்னா செம்மையாக இருக்கும். த்ரீ எயிட்டி சாரி நம்பர். இது வந்து ப்ரௌன் கலர். இது வந்து உங்களுக்கு நல்ல இந்த மாதிரி ஒரு ஷைனிங் லுக்கு கொடுக்கும். சாரி சூப்பராக இருக்கும். சேம் இதே ஃபேப்ரிக்கில் த்ரீ எயிட்டி ஒன் ஒயிட் கலரில் இருக்குது, அழகாக இருக்குது. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ஜாலர் வச்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் மேட்ச் பண்ணிக்கலாம். இந்த ஷைனிங் லுக் தெரியுங்களா? Three eighty one saree number. Three eighty two நல்ல ஒரு மோஸ் கிரேப்பில் பீகாக் ப்ளூ சூப்பராக இருக்குது. ஜாலர் மட்டும்தான் இருக்கும், வித்தவுட் ப்ளவுஸ். இந்த சாரி எல்லாமே உங்களுக்கு சாரியோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி. இதில் எந்த சாரி எடுத்தாலுமே உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி த்ரீ. இதில் பிசுறு இருக்குது. இதில் டபுள் கலர் இந்த மாதிரி டூயல் கலரில் இருக்குது சாரி. இது பாட்டம், அது வந்து top. Three eighty three saree number. Three eighty four பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஃபேப்ரிக்குங்க. இது விசித்ரா ஃபேப்ரிக்லேயே சூப்பராக இருக்குது. த்ரீ எயிட்டி ஃபோர் நல்ல ஒரு குங்குமம் பிங்க் கலர் மாதிரி இருக்கும். Three eighty four saree number. Three eighty five பார்த்தீங்கன்னா ஒரு ஆஷ் கலரில் விசித்ரா ஃபேப்ரிக் தான். Three eighty five.
Three eighty six பார்த்திங்கன்னா ஒரு பீச் ஷேடில் இருக்கிற ஒரு பிங்க் கலர் மாதிரி தான் இருக்கும். Three eighty six maroon கலரில் ஜாலர் வந்துடுது. இது எல்லாமே உங்களுக்கு டூ ஃபிஃப்டி தான். நீங்கள் கா விசித்ரா ஃபேப்ரிக் கான்ட்ராஸ்ட் கலரில் நீங்கள் ப்ளவுஸ் மேட்ச் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. Three eighty seven saree number three eighty seven blue கலரில் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சாரோட overall view cotton saree, contrast colour blouse வந்துடுது, பல்லும் வந்துடுது உங்களுக்கு. பியூட்டிஃபுல்லான saree, offer saree three eighty seven. இதில் வரக்கூடிய கலர்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஆரேஞ்ச் கலந்த பீச் கலர் மாதிரி இருக்கும். ப்ரௌன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதில் வரக்கூடிய blouse and pallu and blouse. Three eighty eight. Three eighty nine pink colour. இது ஒரு பிங்க்கு, இன்னொரு பிங்க் இருக்கும் உங்களுக்கு. கான்ட்ராஸ்ட் கலர் தான் ப்ளவுஸும் பல்லுவும் வந்துடும் உங்களுக்கு. சாரி வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. Three eighty nine. Three ninety saree number three ninety pink colour pallu blouse contrast கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். Three ninety. Three ninety one marble Poonam சூப்பராக இருக்குது. கலர் வந்து செம்மையாக இருக்கும். ஒரு எல்லோ வித்து பிங்க் கலரில் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுக்கு வரக்கூடிய பல்லு அண்ட் இது வந்து ப்ளவுஸ். நீங்கள் இந்த ப்ளவுஸ் எல்லாம் பார்த்துட்டு ஹைட்டு வெயிட்டுக்கு சரியாக வருமானு பார்த்துட்டு கட் பண்ணுங்கள். நல்ல பந்து மாதிரி இருக்கும். ஃபேப்ரிக் வந்துட்டு சூப்பராக இருக்குது. Three ninety one saree number. Same three ninety two வந்துட்டு உங்களுக்கு yellow with red colour combo. Three ninety two சூப்பரான கலெக்ஷனுங்க. இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அழகான சாரீஸ்ங்க. எல்லோ வித்து க்ரீன் கலர், நல்ல ஒரு பப்பாயா லீஃப் டிசைன் போட்டிருக்கு. இதில் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் இது வந்து பல்லு, இது வந்து ப்ளவுஸ். க்ரீன் கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். Three ninety three. Three ninety four பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ப்ரௌன் ஷேடில் டோலா, செமி டோலா சில்க்கு. இது வந்துட்டு பல்லு, இது வந்துட்டு உங்களுக்கு ப்ளவுஸ்.
சிங்கிள் பீஸ் தாங்க ஆஃபர் சாரீ. அப்புறம் என்ன சொல்லுவீங்கன்னா, ஆஃபர் சாரியை ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வர முடியுமா? இது ஆஃபரில் கொடுக்குறது ரீஸ்டாக் பண்ண முடியாது, சரிங்களா? ஸ்டாக் கிளியரன்ஸில் போடுறோம். த்ரீ நைன்ட்டி ஃபைவ் நல்ல ஒரு க்ரீன் கலரில் டாப் அண்ட் பாட்டம் இந்த மாதிரி இருக்கும். ஜரி பார்டர் சூப்பராக இருக்குது. பிங்க் ஜரியில் பல்லு. இது வந்துட்டு உங்களுக்கு ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு blouse. Three ninety five. Three ninety six பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு red and brown colour combo உருவம் போட்டிருக்கு இதில். லிச்சி சில்க் ஃபேப்ரிக் பல்லு அண்ட் இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் கலரில் blouse. Three ninety six saree number. Three ninety seven saree number. Green கலரில் இந்த மாதிரி சாரி ஃபுல்லாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுக்கு வரக்கூடிய பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. மெஹந்தி கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. சூப்பராக இருக்குங்க saree. Three ninety seven. Three ninety eight பார்த்திங்கன்னா பிராண்டட் சாரீ தான் இது. சி இந்த மாதிரி இருக்கும். பார்டரில் இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. எலஃபண்ட் டிசைன் இருக்குது. இது வந்து பல்லு, இது வந்து ப்ளவுஸும் ஆஷ் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் பல்லுவும் வந்துடும். டூ ஃபிஃப்டி ஒன்லி ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். சாரி நம்பர் கண்டிப்பாக நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Three double nine saree number. பல்லு, இது வந்து blouse. Three double nine saree number. Four hundred saree number four hundred. நல்ல ஒரு லினன் காட்டனில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பாந்தினி டிசைன் வந்துடுது டாப் அண்ட் பாட்டம். மிடில் வந்து உங்களுக்கு ஷிபோரி டிசைன் வந்துடுது. இது வந்து பல்லு, சாரிக்கு வரக்கூடிய பல்லு. அண்ட் இது வந்து உங்களுக்கு மல்டி கலரில் ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் மல்டி கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. லினன் ஃபேப்ரிக், சாஃப்டான linen fabric. Four hundred saree number. Four nought one saree number. இதுவும் லினன், சாஃப்டான லினன் ஃபேப்ரிக் தான்.
இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு உங்களுக்கு பல்லு, சாரிக்கு வரக்கூடிய பல்லு. நானூற்றி ஒன்று saree number. Four nought two saree number. ஒரு பியூட்டிஃபுல் கலர் காம்பினேஷன், ஜரி பார்டரோட வந்துடுது உங்களுக்கு. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க அண்டு பல்லு வந்துடுது சாரிக்கு. Four nought two saree number four nought two. Four nought three வந்து காதி காட்டன். இப்போல்லாம் காதி காட்டன் இந்த சம்மருக்கு சூப்பராக இருக்கும். நல்ல சாஃப்டாக இருக்குது ஃபேப்ரிக். உங்களுக்கு ஒரு ரெட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடுமே ரெட் கலரில் பார்டர் வந்துடுது, வித் சில்வர் ஜரியோடு வந்துடுது. இது வந்து பல்லு, கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் வந்துடும் உங்களுக்கு. இது வந்து ப்ளவுஸ், சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். செம்ம க்யூட்டாக இருக்குது சாரி. நல்ல சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும் இருக்குது. ஃபேப்ரிக் வந்துட்டு உங்களுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். சாரி லென்த்து வந்து ஆறரை மீட்டர் இருக்கும். Four nought three saree number. Four nought four saree number. Blue with pink colour border. Contrast கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் பல்லு வந்துடுது சாரிக்கு. எல்லாமே சிங்கிள் பீஸ் மட்டும்தாங்க இருக்குது. Four nought four. Four nought five பார்த்தீங்கன்னா பிராண்டட் சாரீ, மல்டிபிள்ஸ் கிடையாது. இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு சில பீசஸ்க்கு மல்டிபிள்ஸ் இருக்கும். ப்ளவுஸு, பல்லு. நிறைய கலெக்ட் சாரீஸ் இருக்கிறனால ஓரளவுக்கு தான் நான் ஓப்பன் பண்ணி காட்ட முடியும். சாரி நம்பர் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. டூ ஃபிஃப்டி எல்லா சாரியுமே டூ ஃபிஃப்டி மட்டும்தான். Saree number four nought six. பல்லு, அழகான பல்லு, கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. செம்ம க்யூட்டாக இருக்குது saree. Four nought six saree number. Four nought seven saree number.
ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்குது, பல்லும் இருக்குது. Four nought seven saree number. Four nought eight பார்த்திங்கன்னா ஒரு அழகான க்ரீன் வித் வயலட் கலரில் கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. அண்டு இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் பல்லு பார்த்திங்கன்னா ஃபேன்டாஸ்டிக்காக இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. இதுவும் பிராண்டட் சாரி தாங்க. செம்ம க்யூட்டாக இருக்குங்க. ஃபோர் not eight two ஃபிஃப்டிக்கு உங்களுக்கு ரொம்பவே ஒர்த்தபுள். இது வந்து ஆர்கான்சா ஃபேப்ரிக், ஆர்கான்சா மெட்டீரியலுங்க. லைட் வெயிட்டடாக இருக்கும், பட் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. நீங்கள் சாரியாக வேணாலும் ஸ்டிச் பண்ணிக்கலாம், மேக்ஸியாக வேணாலும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். பல்லு அண்ட் இது வந்து ப்ளவுஸ். சாரோட full view. Four nought nine saree number. Four ten linen fabric, சாஃப்டான லினன் காட்டன், சாஃப்டான காட்டன் தான் இது. க்ரீன் கலரில் இந்த மாதிரி உங்களுக்கு பார்டர் கொடுத்துட்றாங்க. டாப் அண்ட் பாட்டம் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. இது வந்து பல்லு. லைட் வெயிட்டாக இருக்கும் ஃபேப்ரிக். சம்மருக்கு வேர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குங்க. Four ten saree number. Four eleven ஒரு நல்ல ஒரு சாஃப்டான ஒரு சாட்டின் கலந்த மாதிரி இருக்கும் ஃபேப்ரிக் வந்துட்டு. இது வந்து பல்லு, இது வந்துட்டு உங்களுக்கு blouse. Four hundred eleven. Four hundred twelve வந்துட்டு ஒரு பியூட்டிஃபுல்லான பீகாக் ப்ளூ வித் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பார்டர் வந்துடுது. அதுக்கு மேட்சிங்காக பல்லுவும் ப்ளவுஸும் வந்துடுது. செம்ம சூப்பராக இருக்கும் saree. Four twelve. Four thirteen இது லைட் வெயிட்டான ஒரு ஆர்கான்ஸா ஃபேப்ரிக் தான் இதுவும். டாப் அண்ட் பாட்டம் இந்த மாதிரி இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு அண்ட் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. சாரியோட ஃபேப்ரிக் லைட் வெயிட்டாக இருக்கும், பட் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. Organza fabric. Four thirteen. Four fourteen இந்த மாதிரி இருக்குது. சாரோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா ஒரு சிந்தட்டிக் காட்டன் தான். கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸ் இருக்குது. பல்லுல ஜாலர் ஒர்க் இருக்குது. பல்லு சாரோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அழகான சாரிங்க. சாரி நம்பர் வந்துட்டு ஃபோர் ஃபோர்டீன். ஃபோர் ஃபிஃப்டீன் பார்த்தீங்கன்னா ஜரி பார்டரோட ஒரு காட்டன் ஃபேப்ரிக் தான். உருவம் இருக்குங்க. நல்ல ஒரு க்ரீன் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ். இது பல்லு, இது வந்து ப்ளவுஸ். சூப்பராக கொடுத்துருக்காங்கங்க. செம்மையாக இருக்குது saree. Four fifteen saree number. Four sixteen saree number. Contrast கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க, பல்லு கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. Four sixteen saree number. Four seventeen ஒரு லைட் வெயிட்டான சூப்பரான சாஃப்டான ஃபேப்ரிக்காக இருக்குது. அழகாக இருக்குது சாரீ வந்துட்டு. பிராண்டட் சாரீ வித் இந்த மாதிரி ஜரி லைனோடு வந்துடுது உங்களுக்கு. ப்ரௌன் ஷேடில் வருது. இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு, பல்லு ரொம்ப அழகாக இருக்குது. Four seventeen. Four eighteen saree number four eighteen. Grey கலரில் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பார்டர், அதுக்கு மேட்சிங்கான கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்டு பல்லு வந்துடும். Four eighteen. Four nineteen saree number. சாட்டினில் சூப்பராக வந்துடுது. இது வந்து பல்லு, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். பியூட்டிஃபுல்லான சாரிங்க, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Four nineteen. Four twenty இந்த சாரி ஆல்ரெடி காமிச்சோன்னா அது வேறு. சாஃப்டான காட்டன் ஃபேப்ரிக் தான். இது வந்துட்டு பல்லு, ப்ளவுஸ். சாஃப்டான காட்டன் சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும் பார்டர்.
ரொம்ப அழகான சாரீ. ஃபோர் டுவெண்ட்டி, சாஃப்டான லினன். ஃபோர் டுவெண்ட்டி ஒன் பார்த்தீங்கன்னா blue with pink colour blouse and pallu. இது வந்து பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் பல்லும் வந்துடும். Four twenty one saree number. Four twenty two சூப்பரான ஃப்ளோரல் டிசைனில் ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து பல்லு உங்களுக்கு, இது வந்து ப்ளவுஸ். கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் பல்லுவும் வந்துடும். Four twenty two saree number. Four twenty three பார்த்திங்கன்னா நல்ல ஒரு soft silk saree, Rama green with golden zari பார்டரோடு வந்துடுது உங்களுக்கு. ஃபுல்லாக தௌசண்ட் புட்டாஸ் சாரீ தான் இது. ஃபுல்லாக புட்டாஸ் டிசைனில் வந்துடும். இது வந்து பல்லு, இது வந்துட்டு உங்களுக்கு blouse. Four twenty three saree number. Four twenty four வந்துட்டு நல்ல ஒரு பாக்கு பிங்க் வித்து ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துட்றாங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது அண்டு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. செம்ம சூப்பரான சாரீஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for love and support friends.